ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकाल यतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिसदशिरसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां स्रजिनिकलितं यापलात् कृत्य புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூயயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு பாசுரம் ஒன்பதானது நமக்கு பிராப்தமாயிருக்கு. முதல்ல ஒன்றுமே தெரியாத பொண்ணை எழுப்பினா, அதாவது ஜீவாத்மாவை, ஒன்றுமே தெரியாத ஜீவாத்மாவை பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஜீவாத்மான்ற அந்த பெண்ணை எழுப்பினா, அதுக்கப்புறம் ஓரளவு தெரிஞ்ச பெண்ணை எழுப்பினா, அடுத்தது எல்லாம் தெரியும் ஆனால் கொஞ்சம் பக்தி பண்ணுறதுல கொஞ்சம் சோம்பல் இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்பினா. அப்படி எழுப்பும்போது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், நம்ம போய் பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அந்த பெண்ணை திருத்தினா. இப்படி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம வந்து பெருமாளை நோக்கி நம்மளுடைய பயணமானது பெருமாளை நோக்கி தான் இருக்கணும்னு. இப்போ இந்த பெண் எப்படிப்பட்டவோ அப்படின்னா, இவ பிரபத்தி அப் அதெல்லாமே பிரபத்தின்ற மார்க்கத்தை தெரிஞ்சுண்டு இவ பிரபத்தி பண்ணிண்டு ஒரு முமுட்சுவாக இருக்கிறவோ.
அப்படி இருக்கிற இப்போ வந்து பிரபத்தி ஆயிடுத்து அப்படின்னா நம்மளோட கடமை முடிஞ்சிருத்து, அவ்வளோதான், நம்ம வந்து ச பரசமர்ப்பணம் பண்ணியாச்சு, இனிமேல் நம்ம வைகுந்தம் போயிடுவோம் அப்படின்னு கம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தட்டி எழுப்புறான். இங்கே வந்து ஏன் நான் தான் பிரபத்தி பண்ணிட்டனே, கிருஷ்ணனே இங்கே வரக்கூடாதா? நான் பிரபத்தி பண்ணிட்டதுக்கப்புறம் பாகவதர்கள்லாம் ஒஸ்தி பெருமாளுக்குன்னு சொல்கிறாளே, நான் தான் பிரபத்தி பண்ணிட்டனே, இந்த கிருஷ்ணனே என்னை நோக்கி வரக்கூடாதா? அது மாதிரி ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இங்கே தட்டி எழுப்புற மாதிரியான பாசுரம். இந்த பாசுரத்தில் பொழுது விடிஞ்சதுன்னு சொல்கிறதுக்கான எந்த அடையாளங்களும் சொல்லப்படலை. நம்ம முதல்ல பாசுரத்தை சேவிச்சுள்ளோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமிழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாசுரம் பிராப்தமாயிருக்கு. இந்த பாசுரத்தில் அந்த பொழுது விடிஞ்சது அதனால் எழுந்துருன்னு சொல்கிற மாதிரியான எந்த அடையாளங்களையும் ஆண்டாளானவள் சொல்லலை. என்ன பொழுது விடிஞ்சதுன்னு தெரியல அதனால் அவ வரல அப்படிங்கிறது இங்கே இல்லை. இவளுக்கு அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு இருக்கு, தெரிஞ்சிருந்தாலும் இவ வரல. அதனால இங்கே அடையாளம் சொல்லப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுது. தூமணி மாடத்து, அதாவது தூய்மையான சுத்தமான தோஷமற்ற ரத்னங்களால், ரத்னங்கள்ன்ற மணிகளால் செய்யப்பட்ட மாளிகை அப்படிங்கிற. ஏன் இப்படி அடையாளம் அப்படின்னா, இந்த பெண்ணை கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா. இது நம்ம கூடவே ஞாபகம் வச்சுட்டு வர வேண்டியது என்னன்னா, இவ பிரபத்தியானவோ, அதாவது பிரபத்தியான ஒரு ஜீவாத்மாவை தட்டி எழுப்புதல். இது இந்த பொண்ணு கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தானே தேடி தேடி ரத்னங்களால் இவளுக்கு மாளிகை அமைச்சு கொடுத்துருக்காராம். ஏன்னா இந்த சுவாபதேசம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எப்போவுமே, பெருமாளுக்கு அந்த மாதிரி பிரபத்தியான பிரபன்னனை ரொம்ப பிடிக்குன்றதுனால. ஏ பெருமாளோட ம மணி மண்டபமே எப்படி இருக்கும் அப்படின்னு ஆழ்வார் சாய்க்கிற, துவளில் மாமணி மாட ஓங்கு தொலைவில்லி மங்கலம் அப்படின்னு. மாமணி மாடம் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர தூமணி மாடம்னு சொல்லலை. நிறைய மணிகளால் கட்டப்பட்ட ஒரு இதுதான் தொலைவில்லி மங்கலத்தில் இருக்கிற பெருமாளோடது அப்படின்னு. ஆனால் மாமணி ம மாடமாக இருக்குது, அது தூமணி மாடமாக இருக்கான்னு தெரியல. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கிடைச்ச கல்லெல்லாம் வச்சுட்டு ரத்னங்களெல்லாம் வச்சு கட்டினது பெருமாளோடது. ஆனால் அதில் தோஷம் இருக்கா? ஏன்னா கல்லுன்னா பொதுவாக தோஷம் இருக்கும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி தோஷமெல்லாம் இருக்கா இல்லையான்லாம் பார்த்து இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இல்லாததா, தோஷம் இல்லாததா சுத்தமான தூய்மையான மணிகளால் இவளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கார் பெருமாள். அதனால இது தூமணி மாடத்து அப்படிங்கிற.
அந்த தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, அந்த அந்த ரூம் முழுக்கவே விளக்குகளால் ஏற்றப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு விளக்கு ஏற்றிருந்தாலுமே அது மணிமாடம்ன்றதுனால அதோட ரிஃப்ளெக்ஷன் ஆனது அந்த ஃப்ளாஷில் நிறைய விளக்கு இருக்கிற வெளிச்சத்தை கொடுத்துடும். அதனால ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருக்காளா நிறைய விளக்கு ஏற்றி வச்சிருக்காளா தெரியல, ஆனால் சுற்றும் விளக்கெரிய எல்லா பக்கமும் அந்த ஜோதிஷானது இருக்குது. சாதாரண கண்ணாடியில் இருந்தாலே நமக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். இது தூமணியாக இருக்கிறதுனால நிச்சயமாகவே அது அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. இப்போது பாகவதத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் சாய்ப்பர் சுகர் கிருஷ்ணனுக்கு வந்து சாதம் ஊட்டணும்னு யசோதை வரும்போது இந்த மணிகளால் இழைக்கப்பட்ட அந்த கம்பத்துக்கு பக்கத்தில் பெருமாள் நிற்பாராம். அதில் கிருஷ்ணரோட பிம்பம் நிறைய தெரியுமா. இந்த இந்த பக்கம் ஒரு தூண், அந்த பக்கம் ஒரு தூண், எதில் பார்த்தாலும் கிருஷ்ணராக தெரியவரா. ஆனாலும் அவளுக்கு புரியாதான் நிஜமாவே கிருஷ்ணன் எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியாதான். சாதம் கலந்துன்னு வரத்துக்குள்ளே பார்த்தா அந்த மாதிரி அத்தனை பிம்பங்கள் தெரியும் கிருஷ்ணன்துன்னு. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றி வச்சாலே எல்லா பக்கமும் தீபத்தோட ஒளி வெளிச்சம் தெரியும் அந்த ரிஃப்ளெக்ஷனில். ஆனால் கிருஷ்ணன் வரப்போறார் இங்கே அப்படிங்கிறதுக்காக இவோ ஆரத்தி எடுக்கணுங்கிறதுக்காக மங்கள தீபம் ஏற்றி வச்சிருக்கான்னு வியாக்கியானம். மங்கள தீபம் ஏற்றி வச்சிருக்கிறதுனால அதோட ரிஃப்ளெக்ஷன் ஆனது, அந்த பிரதிபலிப்பானது எல்லா பக்கமும் தெரியறது. இப்படி அந்த தூமணி மாடத்தில் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ. தூபம் கமழன்னா வாசனை புகை. புகையில் நிறைய வகை இருக்குது. அதாவது பட்டாசு புகையும் இருக்குது, குப்பையை எரிச்சா வர புகையும் இருக்குது. இது அந்த மாதிரி புகை இல்லை. தூபம் கமழ தசாங்கம் மாதிரி சாம்பிராணி மாதிரியான ஒரு வாசனை இருக்குது. அந்த தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் அப்படின்னா நன்னா தூங்கிண்டு இருக்கா. இதில் துயில் அணை அப்படின்ற பதம் போட்டிருக்கா ஆண்டாள். அணை அப்படின்னா மெத்தைன்னு அர்த்தம். துயில் அணைனா தூங்கிறதுக்கான மெத்தை. தூங்கிறதுக்கு தவிர ஒரு மெத்தை இருக்குமா? மெத்தைனாலே தூங்கிறதுக்கு தானே. அது என்ன துயில் அணை அப்படின்னா, எவ்வளோ கவலை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த இந்த மெத்தையில் படுத்துட்டா அப்படி சுகமாக இருக்குமா, கண்ணை நல்லா இழுத்துன்னு போயிடுமா. இந்த இந்த துயில் அணைன்னு ஏன் சொன்னா அப்படின்னா நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய மெத்தை அது. நல்ல ந ஒரு இதுவே இல்லாத, ஒரு பிரேக்கே இல்லாத நல்ல சுகமான தூக்கம் வரக்கூடிய துயிலணை மேல் கண் வளரும். இதை பார்த்த உடனே ஆண்டாளுக்கு ஒரு டவுட் வந்துடுது. பொதுவாக வந்து நமக்கு சுத்தீவிர வெளிச்சம் இருந்தால் நமக்கு தூக்கம் வராது. ஆனால் இவ வந்து துயிலணையில் தூங்குறா, அதனால ஒரு வேளை நல்லா தூங்குறாளா, இவ்வளோ வெளிச்சத்துக்கு நடுவுலையும் தூங்குறாளா? ஆனால் பொதுவாக எப்படி இவளுக்கு தூக்கம் வருது? கிருஷ்ணனை பிரிஞ்சு எங்களுக்கெல்லாம் தூக்கமே வரல, ஆனால் இவ நன்னா தூங்குறா, அதுவும் இவ்வளோ வெளிச்சத்துக்கு மத்தியில் இவ நன்னா தூங்குறா அப்படிங்கிற. அதனால அவளுக்கு ஒரு டவுட் வந்துட்டு, என்ன ஆழ்வார் சாய்ப்பர், மென்மலர் பள்ளி வெம்பள்ளியாய் அப்படின்னார். இந்த பஞ்சு மெத்தையானது பெருமாளை விட்டு இருக்கும்போது வெம்பள்ளியாய் நாயக்கா பாவத்தில் சாய்க்கிறார். வெம்பள்ளியாய் இருக்கு பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது நிலவு வந்து நெருப்பு மாதிரி தகிக்கிறது, சந்தனம் வந்து நெருப்பு மாதிரி உடம்பெல்லாம் சுடுறது அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரும் சாய்ப்பர் நாயிக்கா பாவத்தில். அப்படி பெருமாளை விட்டு இருக்கும்போது நிச்சயமாவே இந்த வெண்மலர் பள்ளி வெம்பள்ளியாய் தானே இருக்கணும். ஆனால் இவளுக்கு எப்படி நன்னா தூக்கம் வருது? என்னதான் உசத்தியான மெத்தையா இருந்தாலும் எப்படி இவளுக்கு தூக்கம் வருது? அதனால ஆண்டாளுக்கு ஒரு டவுட் வந்தது, ஒரு சந்தேகம். என்ன அப்படின்னா, ஒருவேளை கிருஷ்ணன் தனியா இங்க வந்துட்டு போனானோ, அதனால தான் இவ இப்ப நிம்மதியா தூங்குறாளோன்னு அவளுக்கு ஒரு சம்சயம் இந்த இடத்துல. இப்படி வியாக்கியானம் சொல்லிகிட்டே வர்றார் பெரிய நம்பிகள் எம்பெருமானாருக்கு. அப்படி சாய்க்கும் போது எம்பெருமானார் கேட்குறார், அவருக்கு ஒரு சந்தேகம், அது எப்படி இத்தனை பேர் வெளில பெருமாளுக்காக காத்துன்னு இருக்கும்போது தூ தூக்கமாக இருக்கும்போது இவாளுக்கெல்லாமும் தூக்கம் வருது ஏன்னா காலங்கார்த்தால, ஆனால் அவளுக்கு அந்த தூக்கத்தை விட துக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, பெருமாளை விட்டு பிரிஞ்சிருக்கமேன்னு துக்கத்தில் அவள் இருக்கும்போது இவ மட்டும் எப்படி நன்னா தூங்கின்னு இருக்க முடியும், இது வந்து நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ஒரே சிந்தனையில் இருக்கும்போது மற்றவாள்லாம் துக்கத்தில் இருக்கும்போது இவ மட்டும் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பெரிய நம்பிகள் சாய்க்கிற, பதினெட்டு தரம் திருக்கோட்டியூர் நம்பியை அனுசரித்த உம்மையே கொண்டு தெளிவீர் அப்படின்னாராம். அதாவது சில பேர் மட்டுமே அனுபவிக்கணும், சில பேருக்கு தான் இது சொல்ல முடியும் அப்படின்னு திருக்கோட்டியூர் நம்பி நினச்ச உமக்கு உபதேசம் பண்ணும்போது, ஆனால் எல்லாருக்கும் பெருமாள் கிடைக்கணும்னு நினைக்கிற ஆண்டாள் மாதிரி இந்த அஷ்டாட்சரமானது எல்லாரையும் போய் சேரணும்னு எம்பெருமான நினச்சதுனால அவரையே இங்கே உதாரணமாக பெரிய நம்பிகள் காமிக்கிறார். பதினெட்டு தரம் திருக்கோட்டியூர் நம்பியை அனுசரித்த உம்மையே கொண்டு தெளிவீர். அப்படி அப்படியும் சில பேர் இருப்பா, கிருஷ்ணன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு அவளுக்கு. அதனால நான் வந்து கிருஷ்ணனோட நேத்திக்கு இங்கே இருந்துட்டேன், அதனால இப்போ உங்களோட நான் நோன்புக்கு வரணும்னு அவசியம் இல்லை, இப்போ நமக்கு அந்த சுவாபதேசம் கூடவே வரும், நான் பிரபத்தியை அனுஷ்டிச்சுட்டேன், இனிமே நான் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு இப்போ படுத்துன்னு தூங்குறா போல இருக்கு அப்படின்னு ஆண்டாளுக்கு. அப்போது ஆண்டாள் வந்து இவளை வந்து கூப்பிடுறா. இதில் ரொம்ப அழகான பதம் என்னன்னா கண் வளரும் அப்படின்னா, தூங்குறா அப்படின்னு சொல்லலை. இந்த தூங்குறதுன்றது ரொம்ப சாதாரணமான வார்த்தை, ஆனால் கண் வளர்தல் அப்படின்றது ரொம்ப ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை. கண் வளர்தல் அப்படின்னா பெருமாளை சொல்லுவோம், பெரியவாளை சொல்லுவோம். இந்த மாதிரி சக தோழியை வந்து தூங்குறான்னு தானே சொல்லுவோம் அப்படின்னா பெரியாழ்வார் சாய்க்கிறார், இலங்கையை ஈடழித்த அனுமன் புகழ்பாடி தன் குட்டன்களை குடம் கை கொண்டு மந்திகள் கண் வளர்த்தும் அப்படின்னார். என்னன்னா கோவர்தனகிரியை அந்த மலையே பெருமாள் குடையா பிடிச்சார். அப்போ அந்த மலைக்கு கீழே சில மந்திகள்லாம் இருந்துதான். அந்த மந்திகள்லாம் தன்னோட குட்டி மந்திகளை வந்து தூங்க வைக்கிறதாம். அந்த மந்திகளை வந்து சொல்லும்போது மந்திகள் கண் வளர்த்தும் அப்படின்னு. ஏன் மந்திகளுக்கு போய் கண் வளர்த்தும்னு சொல்லுவாளா அப்படின்றதுக்கு வியாக்கியானம் என்னன்னா, இந்த மலையோட அந்த குரங்குகளுக்கு சம்பந்தம் உண்டு, அந்த மலைக்கு கிருஷ்ணனோட சம்பந்தம் உண்டு, அதனால அவைகள் பாகவதர்களுக்கு சமம், கிருஷ்ணனோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண் வளர்த்தும்னு பதம் போட்டாராங்க அப்படின்னு வியாக்கியானம். அதே போல ஆண்டாளானவள், ஏன்னா பெரியாழ்வாரோட பொண்ணு இல்லையாவோ, அதனால இவ இங்க சொல்றா கண் வளரும். ஏன்னா அவளுக்கு தெரியும் இவளுக்கு கிருஷ்ண சம்பந்தம் உண்டு, இவள் பிரபத்தியானவள், இவளுக்குன்னு தனியா கிருஷ்ணன் வந்து ம தூமணி மாடமே கட்டித்தர அளவுக்கு இவ ஸ்பெஷல்னு தெரிஞ்சதுனால துயிலணை மேல் கண் வளரும் அப்படிங்கிறா. அடுத்தது மாமான் மகளே அப்படின்னு கூப்பிடுறான். அந்த பெண்ணை பார்த்து மாமான் மகளே அப்படின்றா, மாமனின் மகளேன்னு. அப் ஏன் அப்படி கூப்பிட்டா அப்படின்னா, பாகவதர்களோட ஒரு சம்சர்க்கம் வேணும், ஒரு பந்தம் வேணும்னு ஆசையாம் கோதை நாச்சியாருக்கு. சாதாரணமாக இந்த லோகாயத உறவுகள், இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த மாதிரி உறவுகள்லாம் வேண்டாம்னு நம்மளோட சம்பிரதாயம் நமக்கு இதுவே சொல்லி கொடுக்கும். இந்த மாதிரி உறவுகள்லாம் நிலை கிடையாது, இதிலெல்லாம் வந்து பாசம் வைக்காத அப்படின்னு கிருஷ்ணனும் அதை தான் பகவத்கீதையில் சொல்கிறார். ஆனால் அதே நம்மளுடைய இந்த சம்பிரதாயம்தான் பாகவத சம்சர்க்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்லித்தருது. ராமானுஜர் சந்நியாசம் வாங்கிக்கும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு திறந்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது மு முதலியாண்டான் நடாதூர் ஆழ்வான் தவிர அப்படின்னாராம். இவ ரெண்டு பேரும் அவரோட மருமா, ஆனால் இவ ரெண்டு பேரை தவிரன்னாராம். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து சன்னியாசத்துக்கு வரும்போது உறவுகளை கூட கூட்டிகிட்டு வரலாமா, அவளை விடமாட்டேன்னு சொல்லலாமா அப்படின்னா, அவள் உறவுங்கிறதுக்காக சொல்லலை, பாகவதர்கள்ங்கிறதுக்காக சொன்னேன் அப்படின்னாராம். பொதுவிலேயே ராமானுஜரோட பவித்ரம் அப்படின்னா அது கூரத்தாழ்வான், திருதண்டம் அப்படின்னா முதலியாண்டான்னு சொல்லுவான். இந்த கூரத்தாழ்வார்ன்றவருக்கு அப்படி ஒரு பக்தி, நமக்கே அவரோட சரித்திரம் தெரியும், அப்படி ஒரு பக்தி ராமானுஜர்கிட்ட. ஆனால் அவருக்கு முதலியாண்டானை பார்த்து ஒரு சின்னதாக பொறாமை உண்டு, ஒரு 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 இது உண்டு அப்படிங்கிற மாதிரி அங்கே கூட இருந்தவ எல்லாரும் எப்போ பார்த்தாலும் இதை பற்றி வம்பு பேசிகிட்டே இருப்பாளாம். பற்றியா இவருக்கு அவரை பார்த்தா பொறாமையாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு கலகம் ஒன்று ஓடிண்டே இருக்குது. அப்போது இதுக்கு ஏதான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு எம்பெருமானார் வந்து இவரை கூப்பிட்றார், கூரத்தாழ்வாரை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் இவ பேசுகிறா, ஏன் அந்த மாதிரி பேசுகிறான்னு தெரியல அப்படின்னும்போது உடனே அவர் சொன்னார், ஆமாம் எனக்கு உண்டு அப்படின்னார். அவள் பேசுறது தப்பு இல்லை, ஆமாம் எனக்கு அவரை பார்த்தா கொஞ்சம் பொறாமை உண்டு அப்படின்னாராம். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டாராம் எம்பெருமானார். அதுக்கு சொன்னாராம், எனக்கு ஞான சம்பந்தம் தான் உண்டு, தேவரீரோட திருமேனி சம்பந்தம் கிடையாது. ஆனால் அவருக்கு உண்டு, முதலியாண்டானுக்கு அந்த சம்பந்தம் உண்டுங்கிறதுனால எனக்கு அந்த பொறாமை கொஞ்சம் உண்டு. அதே ரத்தம் என் உடம்புல ஓடலையே அப்படின்னு அப்படி அவர் வருத்தப்பட்டு சொன்னாராம். அந்த மாதிரி அந்த பாகவத சம்பந்தம் எனக்கும் அந்த சம்பந்தம் வேணும்னு, பாகவத சம்பந்தம், ஆச்சாரிய சம்பந்தம் இதெல்லாம் நம்ம வேணும்னு ஆசைப்படணும். அந்த ஆசைப்படுற வகையில் இங்கே ஆண்டாள் வந்து மாமான் மகளே அப்படின்னு ஒரு பரநியாசம் பண்ணிண்ட ஒரு முமுக்ஷுவை பார்த்து சாய்க்கிறா. இந்த இடத்துல மாமான் மகளேன்னு கூப்பிட்றா. மணிக்கதவம் தாழ்த்திரவாய், நீயே வந்து கதவை தர அப்படிங்கிறா. மணிக்கதவும் தாழ் அப்படின்னா இந்த மணிக்கதவுன்றது ஃபுல்லாக மணியாலா இருக்குது, இதில் தாழ் எங்கே இருக்குன்னே இவளுக்கு தெரியல. அதனால் நீயே வந்து தொற அப்படின்றா. எங்களுக்கு இதில் எங்கே தாப்பாள் இருக்குன்னு தெரியல, அவள் உள்பக்கம் போட்டுன்னு இருக்காளா, இது வெளிப்பக்கம் தாப்பாள் இருக்கா, எதுவுமே இவளுக்கு தெரியல. அதனால் மணிக்கதவம் தாழ் திறவாய், நீயே வந்து திறக்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது அவ வரல. அதனால் என்ன பண்ணுறா, அடுத்ததா மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னா மாமியை கூப்பிடுறா. மாமீர் அப்படின்றது மரியாதை நிமித்தமாகவும் இருக்கலாம் அல்லது பன்மை காரணமாகவும் இருக்கலாம்னு வியாக்கியானம். ஏன்னா மாமா அப்படின்றவருக்கு ரெண்டு மூணு ஒய்ஃப் இருக்கலாம், மனைவிகள் இருக்கலாம், அதனால் மாமீர்னு இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் அது ரொம்ப சாதாரணம்தான். அதனால் அதனாலேயும் இருக்கலாம் அல்லது மரியாதை நிமித்தமாகவும் இருக்கலாம்னு. ஆனால் பின்னாடி வந்து உன்மகள்தான் அப்படின்னு சொல்கிறா. அடுத்த லைன் வந்து உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோன்றா. மாமீர்னு அங்கே மரியாதையாக சொன்னப்போ இங்கே உன்மகள்தான்னு சொல்லுவிழான்றதுனால மாமீர்ன்றது அந்த இடத்துல பன்மையத்தான் குறிக்கிறதுன்னு வியாக்கியானம் நமக்கு சாய்க்கிறார். ஆக மாமீர் அவளை எழுப்பீரோன்னு மாமியை கூப்பிட்டு சொல்கிறான், அவளை எழுப்புங்கோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. கதவை திறக்கலைன்னா கூட பரவாயில்ல, என்ன காரணத்துக்காக அவள் வெளில வர மாட்டேன்றா, கதவை திறக்க மாட்டேன்றா, இதெல்லாம் வாயை திறந்தாவது சொல்லலாமோ இல்லையோ. ஊமையோ, உன் பொண்ணு என்ன ஊமையா, அன்றி செவிடோ, ஒருவேளை காது கேட்கலையோ, நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பேசுறது அவளுக்கு கேட்டாதானே அவளால் பதில் சொல்ல முடியும், ஒருவேளை நாங்கள் பேசுறதே அவளுக்கு கேட்கலையோ, அன்றி செவிடோ அனந்தலோ. அனந்தலோன்னா சோம்பேறியா இருக்கிறது. இல்லை இவாளுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு, இதுக்காக எதுக்கு எழுந்து வந்துட்டு, தூக்கத்தை எதுக்கு கலைச்சுண்டுன்னு உன் பொண்ணு அனந்தலோ அதனால தான் வரமாட்டேங்கிறாளோ அப்படின்னு கேட்குறான். ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அதாவது ஏமப்பெருந்துயில் அப்படின்னா ஒரு ஒரு விதமான மயக்கம். ரொம்ப சந்தோஷம் ஜாஸ்தியானாலோ அல்லது ரொம்ப துக்கம் ஜாஸ்தியானாலோ வரும்போது ஒரு ஒரு மயக்கம் வரும் இல்லையா? அதாவது நம்மளோட அந்த பிளட் ப்ரெஷர் லெவல் ஏறி இறங்கிறது, அந்த மாதிரி ஓவர் சந்தோஷத்துலேயோ அல்லது துக்கத்துலேயோ வரக்கூடிய மயக்கம். நம்மாழ்வார் வந்து பெருமாளை பற்றி பாடிண்டே இருப்பார். அந்த பெருமாளோட குணத்தில் அப்படியே ஈடுபட்ட உடனே அவர் அறியாமல் அவர் அப்படியே மயங்கி போய் விழுந்துருவார். அந்த மாதிரி இப்போ ஆண்டாளுக்கு ஒரு சம்சயம் என்னன்னா, ஒருவேளை கிருஷ்ணனை இவ நேர பார்த்ததுல தான் மயங்கி விழுந்துட்டாளோ, அதனால தான் இவ எழுந்து வரலையோன்னு. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மந்திரப்படுறதுன்னா என்ன அப்படின்னா, யாரானா ஒருத்தர் ஹிப்னடைஸ் பண்ணுறது, மந் மந்திரம் போட்டு அவளை கட்டுப்படுத்துறது. பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாயமந்திரம்தான் கொலோ அப்படின்னு ஆழ்வார். அந்த மாதிரி ஒருவேளை இந்த மாதிரி யாராவது இவளுக்கு மந்திரம் போட்டுட்டாலோ, அதனால் ஒருவேளை கிருஷ்ணனே நேர வந்து இவளோட அழகுல மயங்கி இவளுக்கு இவளை தன்னோட வசத்துல வச்சுக்கணும்னு மந்திரக்கட்டு போட்டுட்டானோ அப்படின்னு எல்லாம் ஆண்டாளுக்கு அங்கே சந்தேகம் வருது. ஏன்னா கிருஷ்ணன் அதை பண்ணக்கூடியவர் தான். இந்த பாரத யுத்தத்தில் அர்ஜுனன் வந்து நான் ஜெயத்ரதனை கொன்னே தீருவேன் அப்படின்ட்டார். பண்ண முடியல, நெருப்பு மூட்டியாச்சு, நான் போய் நெருப்பில் விழுந்துடுறேன். அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனரை கூப்பிட்டு சொல்கிறார், நீ இரு, நான் உன்னை காப்பாற்றுறேன், நெருப்பில் விழாத, உன்னுடைய சபதத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு. இல்லை இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறான். கிருஷ்ணனை நேர முகத்துக்கு முகம் பார்த்த உடனே அப்படியே கட்டுண்டவனா பெருமாள் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே பண்ணுறான் அர்ஜுனன். அப்படியே வெயிட் பண்ணுறான். இவர் இந்த சக்கரத்தை விட்டு சூரியனை மறைச்சதெல்லாம் பண்ணுற வரைக்கும் மந்திரத்தால் கட்டுண்டவன் போல் நிற்கிறான் அர்ஜுனன். அதனால இந்த மாமாயன் என்ன வேணா பண்ணுவான் அப்படிங்கிறதுனால ஒருவேளை இந்த பொண்ணையும் தன்னுடைய கட்டுல வச்சிருக்கானோ மாம் அந்த ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்னு. அந்த மந்திரப்படுத்தினது யாரா இருக்கும்? மாமாயன். ஏன்னா இந்த மாமாயன் என்ன வேணாலும் பண்ணுவான். நம்ம மாயன் சப்தத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். அதனால எந்த மாயமும் பண்ணக்கூடியவன் இவன். ஆனா வேற ஒருவேளை வே வேற யாராவது இவளுக்கு அந்த மாதிரி மந்திரம் போட்டிருந்தான்னா எந்த மந்திரமும் மாமாயன் முன்னாடி நிற்காது. அதனால ஒருவேளை இது கிருஷ்ணனே போட்டிருந்தாலும் அதை கிருஷ்ணனே தான் அவிழ்க்கணும் அந்த ம மந்திரக்கட்டை. வேற யாராவது போட்டிருந்தான்னா அப்ப என்ன பண்றது? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று இந்த மாதிரி பெருமாளோட பேரை சொன்னா தானே அந்த கட்டு அவிழ்ந்துடும். அவனே போட்டிருந்தாலும் அவனே அழ் அவிழ்ப்பான் அவனோட பேரை சொல்லும்போது. அவன் போடலை வேற யாராவது மந்திரக்கட்டு போட்டிருந்தாலும் அவன் பேர் சொல்லும்போது அந்த கட்டு தானே அவிழ்ந்து போயிடும்.
ஏன்னா மமமாயா துரத்தியான்னு கிருஷ்ணனே பகவத்கீதையில சொல்லியிருக்கார். ஆக அப்பேற்பட்ட அந்த மாமாயன், வெறும் மாயன் இல்லை, மாமாயன், அந்த மாயங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமாயன் மாதவன். மாதவன் அப்படின்னா திருமகளோடு வரும் திருமால்னு நம் சுவாமி சாய்ப்பார். ஏன்னா பகவத்கீதையில இவ்வளோ சொன்ன கிருஷ்ணன் வந்து பிராட்டியை பற்றி ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. கடைசியாக சொல்லும்போது மாமேகம் சரணம் விரஜன்னர். எங்க பிராட்டி எங்க காணவே காணும் பகவத்கீதையில அப்படின்னு கேட்டால் மாமேகம்குள்ள அந்த மா இருக்குல்ல, மான்ற சப்தத்துக்குள்ள மா இருக்கே, அவள்தான் மகாலட்சுமின்னு வியாக்கியானம். அதனால நம் சுவாமி கீதார்த்த சங்கிரகத்துல சொல்லும்போது சொல்ற திருமகளோடு வரும் திருமால் அப்படின்ற, அதுதான் மாதவ சப்தம். பரமத பங்கத்திலையும் எடுப்பார், மாதவனே பரனென்று வையம் காண. பரதத்துவம் யாருன்னா மாதவன் தான் அப்படின்னு, பிராட்டியோடு சேர்ந்த பெருமாள் தான் பரதத்துவம் அப்படின்னு மாதவனே பரனென்று வையம் காண அப்படின்னு பாசுரம் சாய்க்கிறார் ரம் சுவாமி. அப்படி மாமாயன், மாதவன், வைகுந்தன், வைகுண்டத்துல இருப்பவன், வைகுண்டத்தை ஆள்பவன், வைகுண்டத்துக்கு அனைவரையும் கொண்டு செல்பவன். ஏன்னா வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியை நம் நம்ம ஆழ்வார் சொல்லியிருக்கார். அதனால எல்லாரையும் அங்கே அழைச்சிண்டு போறவன். அப்பேற்பட்ட வைகுந்தன் என்றென்று அப்படின்ட்டான். இந்த மூணு தானா அப்படின்னா இல்லை, என்று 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 பிளஸ் என்று தான் என்றென்று. இந்த மாதிரி பல நாமாக்கள் இருக்கு பெருமாளுக்கு. அந்த பெருமாளோட ஆயிரம் நாமாக்களையும் சேர்க்கணுங்கிறதுனால தான் என்றென்று நாமம் பலவும் நவின்று. பல நாமங்கள் இருக்கு அவனுக்கு, அந்த நாமம் பலவும் நவின்றுன்னு. திருமங்கை ஆழ்வார் வந்து நாயிகா பாவத்தில் பெருமாளையே நினச்சிட்டு பித்தா இருக்கும்போது அவள் அம்மாவுக்கு வந்து பயம் வந்துடுறது. இந்த பரகால நாயகியோட அம்மாவுக்கு பயம் வந்துடுறது. உடனே என்ன பண்ணுறா, ஜோசியம் பார்க்குறவளை கூப்பிட்டு, என் பொண்ணுக்கு ஏதோ இது பிடிச்சுன்னு இருக்கு போல இருக்கு, அவள் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி பித்தா இருக்கா, என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் ஜோசியம் சொல்லு அப்படிங்கிறா. உடனே அவள் வந்து இது பார்க்குறா, ஜோசியம் பார்க்குறா. காரார் குழல் கொண்டை கட்டுவிச்சி கட்டேரி சீரார் சுலகில் சிலநெல் பிடித்தெரியா வேரா விதிர் விதிரா மெய்சிலிராக்கை மோவா பேராயிரம் உடையான் என்றாள் அப்படின்னா. அவ அப்படி அந்த அந்த சோழியை உருட்டிட்ட உடனே அவளுக்கு விதிர் விதிரா அப்படியே விதித்து போயிடுறது. உன் பொண்ணை யார் தெரியுமா பிடிச்சி வச்சுட்டு இருக்கான், பேராயிரம் உடையான் என்றாள் அப்படின்னு. யாருன்னு சொல்லவே இல்லை, இந்த பெருமாள் தான் பேரே சொல்லவே இல்லை, பேராயிரம் உடையான் அப்படின்ட்டா. ஆக பெருமாளுக்கு இந்த பேர் தான் அந்த பேர் தான் இல்லை, ஆயிரம் பேர் தான்னு கூட இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. ஒரு ஒரு குணத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. அதனால இந்த பேர் தான் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஆண்டாள் என்ன பண்ணிட்டா, நாமம் பலவும் நவின்று அப்படி பேராயிரம் உடையான் என்றாள்னு திருமங்கை ஆழ்வார் சொன்ன மாதிரி. ஆனால் இவ முதல்ல சொன்னா, அப்புறம் தான் திருமங்கை ஆழ்வார் சொன்னார். அந்த மாதிரி நாமம் பலவும் நவின்று அப்படின்ட்டா. இப்படி சொன்ன உடனே அந்த பெண்ணானவள் வந்துட்டா. அது எப்படி இத்தனை நேரம் அவன் வரல, இப்போ மட்டும் வந்தாளா அப்படின்னா, இவ்வளோ நேரம் இந்த முதல்ல வரியெல்லாம் பார்த்துட்டே வந்தோன்னா அதில் பெருமாள் பேரே இல்லை. பெருமாள் பேரே வராதப்ப அது கல் வீடு, கல் வீட்டுக்குள்ளே இங்கேருந்து வெளிலேருந்து பேசினா உள்ளே கேட்கல. அந்த டோரெல்லாம் சாத்தியிருக்கு, மணிக்கதவும்லாம் சாத்தியிருக்குங்கிறதுனால உள்ளே கேட்கல. ஆனால் எப்போ இவ பெருமாள் பேரை சொன்னாலோ உடனே அது ஊடுருவி அவளோட உள்ளத்துக்கு போய் சேர்ந்துதான், உடனே அவ எழுந்து வந்துட்டா அப்படின்னு வியாக்கியானம். ஆக பெருமாளோட பேரை சொன்னா அது நம் செவி வழி புகுந்து உள்ளே போகணுன்றதே இல்லை, பெருமாளோட பேருங்கிறதே உள்ளே போயிடும், அது எல்லாத்தையும் ஊடுருவின்ட்டு நம்ம மனசுக்குள்ளே போயிடும். ஆக இந்த பாசுரத்தின் மூலமா அவோ இந்த தோழியை எழுப்புறா. எந்த தோழியை? பரநியாசம் என்னும் பரசமர்ப்பணம் பண்ணினவளை இந்த மாதிரியான ஒரு துயில் துயில் க துயில் அணை மேல் கண் வளரும். அதாவது என்னன்னா, இதோட சாராம்சம் என்னன்னா, வேதம்ன்ற அந்த தூமணி மாடத்துக்குள்ள ஞானம்ன்ற விளக்கை ஏற்றி அனுஷ்டானம் அப்படின்றது அக்னிஹோத்திரம் மாதிரி நித்திய கர்மா பண்றது தான் தூபம் கமிழ. இந்த அனுஷ்டானங்களையும் பண்ணி துயிலணை மேல் கண் வளரும். துயில் அப்படின்னா அஜ்ஞானம், நமக்கு எல்லாத்தையும் மறைக்கிறது, ஞானத்தை மறைக்கிறது. அதன் மேல் கண் வளரும் அப்படின்னா அந்த அஜ்ஞானத்தை அழுத்திடுறது, வைராக்கியம். ஆக ஞானம், அனுஷ்டானம், வைராக்கியம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு பிரபன்னன் அவன் நிம்மதியா க இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பெரிய கதவு மூடி இருக்கு. எந்த கதவு அப்படின்னா அகங்காரம் மமகாரம்ன்ற பெரிய மணிக்கதவு இருக்கு. அதுக்கு தாள் எது அப்படின்னா ரஜோகுணம் தமோகுணம். இந்த குணங்கள் வந்து தாழ் போட்டு வச்சிருக்கு. இந்த அகங்காரத்தையும் மமகாரத்தையும் நம்ம மனசுலேருந்து விரட்டி அடிக்க முடியாம தாழ் போட்டு வச்சிருக்கு. இப்போ அந்த கதவை திறந்து இதுங்களை வெளில துரத்தணும் அப்படின்னா அதுக்கு மாமீர் வரணும். மாமீர் அவளை எழுப்பீரோன்னு. யார் அதுன்னா நம்மளுடைய ஆச்சாரியர். அவர் வந்து இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரம் மமகாரங்களை வெளியே துரத்தினா, ரஜோகுணம் தமோகுணம்ன்ற தாப்பாளை நீக்கி இதை வெளியில துரத்தினான்னா, நம்ம பரசமர்ப்பணம் ஏற்கனவே பண்ணதுனால தான் நம்மளது தூமணி மாடமாக இருக்கு. ஆனால் இது பண்ணிட்டேன் போதும்னு நம்ம வந்து கேட்காம பேசாம சோம்பேறித்தனமாக, பெருமாளை பற்றி கேட்காம பெருமாளை பற்றி பேசாமல் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. கைங்கரியம் பண்ணணும், நோன்பு நோக்கணும். நம்ம பரசமர்ப்பணமே பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறமா நான் பண்ணிட்டேன்னு ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, பெருமாளோட கைங்கரியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு இந்த பெண்ணுக்கு சொல்கிற மாதிரி இந்த ஜீ இந்த மாதிரியான ஜீவன்களுக்கு தட்டி எழுப்புற ஆண்டாளானவள். இந்த பாசுரமானது இந்த பரசமர்ப்பணம் பண்ணினாலும் பெருமாளுக்கான கைங்கரியத்தை தொடரணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கிறாடிய. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.